ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிச்சுன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வந்து test batch வந்து எப்படி வந்து போயிட்டுருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா test batch வந்து நான் சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழ் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். இப்போ வந்து ஜிஎஸ்க்கு வந்து அவங்களே வந்து ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் டாப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ பேட்ச் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த ஜாயின் பண்ணியிருக்க அந்த பேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிளாஸ் வந்து அவங்களே எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கொடுத்துன்னு தான் இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கவர் பண்ண முடியுது. ஒரு சிலதை வந்து பார்த்திங்கன்னா என்னால் கவர் பண்ணவே முடியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 2-3 டைம் படிச்சிருக்கேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான டெஸ்ட்டு வந்து எனக்கு இல்லை. நான் வந்து எழுதுறது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏன்னா நான் வந்து இன்னும் வந்து அதில் எஃபெக்ட் போடணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு test batch அட்டன் பண்ணும்போது, ஒரு டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணி ஒரு test batch வந்து அட்டன் பண்ணும்போது தான் வந்து தெரியும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இருக்கீங்க, இன்னும் எந்த அளவுக்கு வந்து படிக்கணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன், நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம், எந்த அளவுக்கு வந்து கொஷின் கேட்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அப்போ தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். எந்தெந்த இம்பார்ட்டண்ட்டு, எதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும், இன்னும் எதிலெல்லாம் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து தெரியும். அதுக்கு தான் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு test batch வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணதுனால தான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து படிக்கணும் அப்படின்ற இன்னும் ஆர்வம் வந்து அதிகமாகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம எவ்வளோ சிலபஸை வந்து கவர் பண்ணணும், இன்னும் இந்த சிலபஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னமும் டல்லாகவே இருக்கிறோமே, அப்போ இந்த சிலபஸ்லாமே வந்து நம்ம நல்லா கிளியராக படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணுன்ற எண்ணம் வந்து எனக்கு அப்போ தான் வருது. திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு எக்ஸாம் டைமில் வந்து இப்போ வந்து இன்னும் எனக்கு படிச்சிட்ருக்கோம், படித்தோன்ற திருப்தி வரல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெஸ்ட்டு பேட்சை வந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது இன்னும் இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் தரவு பண்ணணும், இன்னும் படிக்கணுன்ற எண்ணம் தான் வந்து எனக்குள்ளே வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு test batch join பண்ணி பாருங்கள். இல்லை வந்து பார்த்திங்கன்னா test batch வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க கூட வந்து ட்ராவல் ஆகிற மாதிரி பாருங்கள். அவங்க கொடுக்குற கிளாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணுறது நல்லதுன்னு அதனால தான் வந்து test batch வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம சிலபஸை கவர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து சிலபஸை கவர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 140 நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த சிலபஸை முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணணும். அதுக்கு தான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் போடலாம். இது என்னோடய ஒப்பீனியனாக வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.